ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back our certified cars seventy four channel. இன்னைக்கு நம்ம கிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மிட்சுபிஷி கம்பெனியோட ஒரு பஜோரா கார் தான் நம்ம கிட்ட சேல்ஸ் வந்திருக்கு. இந்த காரை பத்தி பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்டா ரிவ்யூ பார்த்துட்டு இந்த வண்டியை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் இந்த கார் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க மிட்சுபிஷி கம்பெனி. இதோட ஃப்ரண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹெட் லேம்ப் வந்துடும். சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் லேம்ப் வந்துடும். அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ஒரு குரோம் ஃபினிஷ்ல ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல பாத்தீங்கன்னா அவங்களோட லோகோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பம்பர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவான லுக்லேயே இருக்குது. நம்பரும் பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான், டூ த்ரீ டூ த்ரீ தான். ஃப்ரண்ட் பம்பருக்கு உள்ளே பாத்தீங்கன்னா ஒரு ஃபோக் லேம்பும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பேனட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய இன்ஜின் ஹீட் வந்து நம்ம ரெடியூஸ் பண்றதுக்காக. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கெப்பாசிட்டியில் ஒரு டீசல் இன்ஜின் தான் இந்த கார்ல இருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜினோட பவர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு பிஹெச்பி பவரும் two seventy five newton metre டார்க்கையும் produce பண்ணுது. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்ல ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பற்றி இன்னும் பார்ப்போம் வாங்க. இந்த காரோட லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு புள்ளி ஆறு அடி வந்துடும். இந்த காரோட வித்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓட்டுறதுக்கும் ரொம்ப மாசிவா இருக்கும். இந்த டொயோட்டா இன்னோவா ஃபார்ச்சுனர்லாம் வர்றதுக்கு முன்னாடி பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்போம். அப்பவுமே இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்சம் வரையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஆப்ஷனும் உள்ள கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. இந்த வண்டியோட இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடோ மீட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆர்பிஎம் மீட்டர் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஓடோ மீட்டரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, டயர் ப்ரெஷர் ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா அதுவும் நமக்கு வந்து அலர்ட் பண்ணிடும். அது போக வண்டியோட ஃபியூல் கேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வண்டியோட டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா நிறைய லைட்டுக்கான சுவிச்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பவர் ஸ்டீரிங் வந்து இந்த காருக்கு. சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா ஏசிக்கான வெண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏசிக்கான ஆன் ஆஃப் சுவிச்சஸ் தான். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே. நம்ம மேனுவல் கியர் பாக்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கியர் லெவரும் கொடுத்துருக்காங்க. அதான் பார்த்தா அந்த ஃபோர் இன்ட்டு ஃபோரு போட்டு நம்ம ஓட்டக்கூடியது. ஆம்ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஒரு க்ளோ பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாச்சும் திங்ஸ் ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. லாக்கில் தான். இங்கேயே நமக்கான மொபைல் இல்லை ஏதாவது சார்ஜரு அப்படி ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வண்டியோட எல்லா விண்டோவுமே பவர் விண்டோ தான். அதுக்கான சுவிச்சஸ் எல்லாமே வந்து நமக்கு ரைட் சைடில் வந்துடும். ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க.
அப்பா, ரியர் இண்டியரில் உட்கார்றதுக்கு ரியர் இண்டியரில் ஏறி உட்கார இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. தை சப்போர்ட்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அப்படியே எவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணாலும் எந்த ஒரு டயர்டுமே இல்லாமல் அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணலாம். இதுக்கான ரியர் ஏசி வெண்ட் எல்லாமே இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான சுவிட்சஸும் வந்து நமக்கு இங்கே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கூலிங் அண்ட் ஹீட்டர், இதுக்கான ஆன் ஆஃப் சுவிட்சு, இதுக்கான ஹாட் ஏரு, அப்புறமா கூலிங் ஏரு, அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இங்கே வந்துடும். எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனே இருக்குது இந்த வண்டிக்கு. இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ப்ளஸ் ஒன் சீட்டு தான் போட்டிருக்காங்க. நம்ம இதை வந்து ஃபோல்டபுள் பண்ணிவிட்டு பின்னாடியும் ஏறி போய்க்கலாம். அப்படி இல்லை நம்ம லக்கேஜை தான் வைக்கிறதா இருந்தால் கூட மொத்தமாக எல்லாத்தையுமே நம்ம மடக்கி விட்டுக்கிட்டு நிறைய லக்கேஜ் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு லிட்டர் வரையும் கொடுத்துருக்காங்க. ஏன் செஞ்சுரி அடிக்காம விட்டாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட நூறு லிட்டருக்கு ஈக்குவலாகவே வந்துருச்சு இந்த வண்டி. என்னோட லெக் ரூமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. எனக்கு எந்த ஒரு டயர்டும் இருக்காது. நான் ஒரு அஞ்சு டு அஞ்சரை அடி இருப்பேன் நான். என்னோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. அது போய் இதோட என்னோட ஹெட்ரெஸ்ட்டை பாருங்கள். இந்த ஹெட்ரெஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு ஓட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த வண்டியில ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எல்லா ஹெட்ரெஸ்ட்டுமே இந்த மாதிரி வந்துடும். இந்த வண்டியை நம்ம டிரைவ் பண்ணி பார்ப்போம் வாங்க. ஏறி உட்கார்றதுக்கே ஜம்முன்னு இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் விசிபிலிட்டி தாங்க. நீங்கள் லைவாக பார்க்குற உங்களுக்கே தெரியும் பாருங்கள், எல்லா விசிபிலிட்டியுமே நமக்கு பக்காவாக தெரியுது. இந்த பேனட்டு விசிபிலிட்டி இருக்கிற வண்டியை ஓட்டுறதுக்கே நல்ல ஒரு கெத்தாக இருக்கும், ரொம்ப மாசிவாக இருக்கும். ஓகே, இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். இதோட இன்ஜின் சவுண்டை பாருங்கள். இன்ஜின் சவுண்டை கேட்டிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டொயோட்டா இன்னோவா ஃபார்ச்சுனர்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரிப்பட்ட சவுண்டு தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வண்டி ட்ரைவ் பண்ணலாம் வாங்க. ஃப்ரெண்டு போவோம். ஃபஸ்ட் கியர் போட்ட உடனே அப்படியே சென்ட்ரல் லாக் ஆயிடுதுங்க டோர் எல்லாமே. இதோட சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது இந்த வண்டியில். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபோர் இன்ட்டு ஃபோராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃப் ரோடு ஓட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப நீட்டாகவே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒன்று இந்த வீடியோவில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இதோட சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா ஒரு தெர்மோமீட்டர் கொடுத்துருக்காங்க, வண்டிக்கு வெளியே இருக்கக்கூடிய தெர்மோமீட்டரு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஒரு கேம்பஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம வண்டியை நார்த்து போகுதா சவுத்து போகுதா முதற்கொண்டு எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா கிளாக்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்ம ஓட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து பத்து மாடல். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து இருபத்தி ஒரு லட்சம் வரையும் கொடுத்துட்ருக்காங்க. பட் ஓகே தான், ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலுமே வந்து ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலுமே வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது அந்த டைமில். இப்போ அவருடைய இப்போ அவருடைய காஸ்ட்லி காருக்கு ஈக்குவலாட் இப்போ அவருடைய காஸ்ட்லி காருக்கு ஈக்குவலாட்டு வந்து எல்லா எல்லா ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். சென்ட்ரல் கன்சோல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உடன் ஃபினிஷ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க.
நம்ம வண்டி ஓட்டும் போது ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குழந்தை மாதிரி திரும்புது. நம்ம எங்கே திரும்பினாலும் வண்டி அப்படியே சடனாக திரும்பும். இது ஒரு பவர் ஸ்டீரிங்னால வந்து டக்கு டக்குன்னு எங்கேயும் வளைச்சி திருப்பிக்கலாம். ஓட்டுற பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட ரியரில் பார்த்தீங்கன்னா டீஃப்ராகர் வந்துடும். நம்ம மழைக்காலங்களில் ஏதாவது வண்டி ஏதாவது ஓட்டிட்டு இருந்தோம்னா அதில் ஏதாவது ஃபாக் ஏதாச்சும் பிடிச்சிருந்தா நம்ம அதை ஒரு ஹீட் பண்ணி நம்ம அதை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும். எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் தான். இந்த வண்டியோட பேனட்டை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. அப்பப்பா சரியான வெயிட்டுங்க. இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க சத்தியமாக. எந்த ஒரு ஆக்சிடென்ட் டென்ட்டுமே இல்லை வண்டியில் பார்த்தீங்கன்னா. அந்த பேனட்டுக்கான ஏசி வண்டி எல்லாமே இந்த சைடு வந்துடும். காற்று எல்லாமே இதில் பட்டு அப்படியே இன்ஜினுக்கான ஹீட் வந்து ரெடியூஸ் ஆயிரும் நமக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் தான் ஓட்டிருக்காங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்ல வந்துடும். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா புல்டாப் வேரியன்ட்னு சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வண்டியோட எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நான் ஏதாவது சொல்லாம விட்டேன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் யாராச்சும் பஜேரோ கார் வச்சிருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் செகண்ட் ஹேண்டில் கார் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை அவங்கள ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நிறைய பேர் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியே பாருங்க. Thank you.